காம்பு.
நல்ல நீளமான காம்பு.
நல்ல நீளமான காம்பு.
எவ்வளவு கேப் இருக்குண்ணே?
நல்ல ஒவ்வொரு அடிக்கும் ஒரு காம்புக்கு நல்லா சுருக்கு பாருங்க, எவ்வளவு சுருக்கு இருக்கு பாருங்க.
இவ்வளவு சுருக்கு இருக்கு. நரம்பு இவ்வளவு சுருக்கு இருக்குண்ணே பிரதர்.
சுருக்குலாம் பாருங்க. பத்து நாள் டைம் ஆகும். நல்லா பை இன்னும் பெரிய பையா வைக்கணும். அதெல்லாம் HF ல கிராஸ் டைப்பான மண்ணா நல்லா சொரவு இருக்குன்னா இன்னும் சொரவு கின்னுன்னு வரணும்.
சொல்றான் எப்படி இருக்குன்னா மட்டி
அது கறக்கணும், நல்லா கறக்கும்.
இன்னும் நல்ல கறக்கணும் பிரதர்.
ஒரு இன்னும் பை ஃபுல் பை வரணும்.
எவ்வளவு பை எப்படி இருக்குண்ணே?
அதெல்லாம் சரியான லோடு வைக்கணும்.
Okay ஓகே ஓகே
இந்த மாதிரி மாட்டுக்கு இந்த மாதிரி மடிசைடு வந்து நூத்துல ஒரு மாடு தான் இது மாதிரி.
ஓகே.
நல்லா இருக்குன்னு சொல்லி சொன்னாங்க, யூடியூப்ல பார்த்தோம்.
ஓ, யூடியூப்ல பாத்தீங்க.
மாடு பார்க்க லட்சணமா இருக்குது.
இது
ம், நீங்க
நல்லா சிறப்பாக பைகள் செட்டு நல்லா.
மாடா இருக்கு.
ரொம்ப அமைதியான மாடா தான் இருக்கு. ம்,
அதை ரெண்டு மாடு விலையை பேசி பிடிச்சிட்டு போகிறோம்.
ஒரு
மனு மாடும் சாதம் இருக்குது, மனு மடி நல்லா இருக்குங்க.
ம், சுழி சுத்தம் நல்லா இருக்கு.
சுழி சுத்தம் நல்லா இருக்குது, நல்லா இருக்குது.
ஒன்னா நான் ஜெர்சி நான் அடி நேரம்லாம் பாருங்க எப்படி இருக்கு, பைப் மாதிரி தான் இருக்கு.
ஓகே ஓகே பிரதர். பிரதர் நம்ம முகவரி சொல்லுங்க.
சேலம் மாவட்டம் வாழப்பாடி பஸ் ஸ்டாண்டுக்கு பேக் சைடு ஒரு ஐநூறு மீட்டர் தூரத்தில் நம்ம பண்ண அமைஞ்சிருக்கணும். நம்ம ஃபார்ம் பேர் Arul dairy farm தான்.
ஓகே, நம்மளோட என்ன விதமான மாடுகள் இருக்கு பிரதர்?
HF இருக்குது, ஜெர்சி இருக்கு, ஒரு இருபத்தேழு மாடு இருக்குண்ணா.
ஓகே பிரதர்,
இருபத்தேழு மாடு இருக்குது. எல்லாம் செலக்ட் செலக்ட் பண்ண மாடு மட்டும் தான் இருக்கும்.
ம் ம்
எல்லாம் பெருங்குட்டான மாடு தான் இருக்குது. எல்லாமே கரை ஒரு இருபதுலேருந்து இருபத்தஞ்சு லிட்டர் வர மாதிரி தானே இருக்குது.
ஓ, செலெக்ஷன் பண்ணி எப்படி வாங்குறீங்க பிரதர்?
நான் பல்லு பார்ப்போம், மடி செட் நல்லா தான் பார்ப்போம், காம்பு நாலுக்கு மிளகு தான் பார்ப்போம், இந்த மாதிரி நீரோட்டமாக இருக்கான்னு பார்ப்போம்.
ம் ம் ம்
நாங்கள் பார்க்குறதெல்லாம் கரெக்டாக தான் மாடு எடுப்போம். ஒரு இருபது இல்லைன்னா வாங்க மாட்டோம்.
ஓ, இல்லைன்னா மாடு வாங்க மாட்டீங்க.
இருபத்தேழு மாடு இந்த வாரம் இப்போ வந்துருக்கணும். ரெண்டாம் நேற்று மாடு அதிகமாக இருக்கும். தலையத்து மாடு ரெண்டு மாடு இருக்குது. மீதெல்லாம் ரெண்டாம் நேற்று மாடு தான் இருக்குது. இருபது நம்மள்ட்ட மாட்டுக்கு வராங்கன்னா பார்த்தீங்கன்னா நம்மள்ட்ட வராங்கன்னா தினைக்கும் டெய்லியும் மாட்டுக்கு வராங்கன்னா மாட்டுக்கு வரவங்க பார்த்தா ஃபஸ்ட்டு என்ன வரும்னு கேட்பேன். அவங்க கிளைமேட் எப்படி தகுந்த மாதிரி பார்த்தா மாடு கொடுப்பேன். எல்லா ஊரும் இந்த எல்லாத்துக்கும் எல்லா மாடும் கொடுக்குற மாதிரி கொடுக்க மாட்டேன். அவங்க கிளைமேட் எப்படி தகுந்த மாதிரி இருக்குதோ அதான் கொடுப்பேன். நான் கொடுத்தாலும் நம்ம நம்ம ஃபஸ்ட்டு பார்க்குற மாடு நம்ம பண்ணையில் பாத்தீங்கன்னா இது HF ல ஒரிஜினல் ப்ரீடு மாடுனா பிறவியிலே மொட்டை சுட்டது கிடையாது.
ஓகே பிரதர்.
நெத்தியில் ஒரு சொல்லி நடுமுறை ராஜா சொல்லி ஒரே சொல்லி தான். நெத்தியில் அழகான வெள்ளனா, நல்ல போன் வெயிட்டான மாடு, நல்லா எலும்புமான மாடு, நல்லா தரமான மாடு, வெயிலும் மழை படி நல்லா தாங்க கூடிய மாடுனா எல்லா கிளையும் நல்லா தாங்க கூடிய மாடு, நல்லா மடி செட், நல்லா காம்பு வரிசை.
ம் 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 ஓகே. ம்
ஒரு இருபத்தஞ்சு லிட்டர் சொல்லி கறக்கலாம்னா நான் பதினஞ்சு நாள் டைம் எடுத்து கன்று போடுறதுக்கு.
Okay brother.
நல்லா ஃபேட்டஸ்னா பயப்படுத்தலாம். கொஞ்சம் ரைட்டாக செவலை கலந்துருக்கு, அடி ஓரெலாம் சைட்லாம் செவலை கலந்துருக்கு.
ம்
அதனால ஃபேட்டஸ்னா பயப்பட தேவையில்லை.
ஓகே பிரதர். ம்
வெயிலும் மழை பண்ணி நல்லா தாங்கக்கூடிய மாடுனா ரெண்டாம் நேற்று மாடு நல்லா எலும்பு கனமான மாடு, பல்லு இப்போ தான் கடப்பல்லு முளைக்குது.
ம்
நாலு கம் நல்லா பட்டன் கம் ரோஸும் கருப்பும் கலந்துருக்கணும்.
ஓகே பிரதர். ம்
நல்லா நாலு கால் நல்லா ஊக்கமான கால், வெயிலும் மழை பண்ணி நல்லா தாங்கக்கூடிய மாடு, எல்லா கிளையும் நல்லா தாங்க குணத்தெல்லாம் நீவி காட்டணும் பாருங்க எப்படி இருக்குன்னு பாருங்க.
ம் ஓகே.
நாலு நாலு காம்பு நல்லா ரோஸ் காம்பு, நல்லா குணமான மாடு, நல்லா பை செட் சுருக்கு பாருங்க எவ்வளவு சுருக்கு இருக்கு பாருங்க.
ம் இவ்வளோ சுருக்கு இருக்குண்ணா பிரதர்.
மடியும் நரம்பு அருமையா இருக்கும். அடி வதெல்லாம் பாருங்க, அடி ஒரு வரைக்கும் நரம்பு டபுள் சைடுமே இருக்கும்.
டபுள் சைடு நரம்பு இருக்கும்.
டபுள் சைடு நரம்பு பின் சுருக்கெல்லாம் பாருங்க எவ்வளவு சுருக்கு பாருங்க.
தூரி எப்படி இருக்கு பிரதர்?
தூர்னு அருமையா இருக்கும். இந்த மாதிரி ஜாதியில பார்த்தீங்கன்னா டைட் வராது. நான் காம்பு மேக்ஸிமம் நூத்துல தொண்ணூறு மாடு டைட் வராது இந்த மாதிரி ஜாதியில.
நல்லா இருக்கணும். குணவனத்துல எல்லாத்துக்குமே நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கும், குணமானது நல்லா இருக்கும். நல்லா பிரீடு மாடு, நல்லா நல்லா ஹெவி சைஸ் மாடுனாலாம்.
தீவன தண்ணி
நம்ம நான் அடுத்ததாக பார்க்குற மாடு பார்த்தீங்கன்னா ஒரு சந்தன பிள்ளை கலர்ல அருமையான மாடுனா, ஜெர்சியில கிராஸ் பிரீடான மாடுனா, நல்லா நெத்தியில சுழியா கிடையாது, நடுமுதல ஒரே சுழிதானா இருக்கும். நல்லா வெயிட் ரெட்டை இருக்குமா, நல்லா பெருங்குட்டான மண்ணா வீடியோல பார்த்து எப்படி தெரிஞ்சாலும் நேரில் ஜம்முன்னு இருக்கக்கூடிய மண்ணா.
பெருங்கூட்டான மாடு.
ஓகே பிரதர்,
ரெட்டை குறுக்குமா நல்லா பை சுட்டு பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. இன்னும் பத்து நாள் டைம் நல்லா அந்த பை ஃபுல் பை வரணும். அதெல்லாம் இருபத்தி ரெண்டு லிட்டர் தலையத்துல கறந்த மாடுனா நல்ல பை செட்டு மாடு, நல்லா தோரணையான மாடு, ஹெவி சைஸ் மாடுனா.
பயங்கரமா வைக்கணும் பிரதர். ம் எத்தனை ஐத்து மாடுங்க பிரதர்?
ரெண்டாம் நீத்து மாடு பல்லு ஆறு பல்லுங்கண்ணா.
ஆறே பல்லு தானே?
ஆறே பல்லு, எண்ணெய் விட்டா எண்ணெய் வடியும் அப்படி இருக்குது உடம்பு கணத்துல.
நல்ல பெரிய சைஸான மாடுண்ணே.
நல்ல பெரிய சைஸான மாடு, பல்லு ஆறே பல்லு தானா.
ஓகே பிரதர், ஓகே.
நல்ல குணமானத்துல அருமையான குணம், நல்ல லட்சணத்துல அருமையான லட்சணமான மாடுனா.
ரெட்டை குறுக்கு மாடு.
ரெட்டை குறுக்கு மாடுனா அது.
ஓகே பிரதர்,
நாலு கால் நல்லா ஊக்கமான கால், கால்சியம் பற்றாக்குறையில எது வர நடக்கும்போது எப்படி திரும்ப பாருங்க.
எவ்வளவு தோரணை நடக்குண்ணே,
நல்லா ஜம்முன்னு இருக்கணும். கட்டுத்தர கட்டினாலும் அருமையா இருக்கணும்.
நல்ல தோரணையான மாடுண்ணே.
தோரணையான மாடு. பத்து மாடு இருந்தாலும் இந்த மாதிரி மாடு வாங்கி கட்டினாலும் கட்டுத்தரை பார்த்தா நிறமா இருக்கணும்.
ஃபேட் எப்படி பிரதர் இருக்கும்?
ஃபேட்டஸ்னா பயப்பட தேவையில்ல. நல்லா குணமானமான மாடுனா.
ம் ஓகே ஓகே பிரதர்.
ஜெர்சியில கிராஸ் பிரீடான மாடு, நல்ல பைசு, நல்ல குணத்துல நல்ல குணம்.
ம்
இன்னும் பத்து நாள் டைம் எடுத்துக்கும்.
ஓகே ஓகே.
நல்லா நான் பை ஃபுல் பை வரணும் குணத்துல.
மடி மடி காட்டுங்க பார்க்கும்.
இந்தா வாங்க காட்டுறேன். காம்புலாம் பாருங்க, ரோஸ் காம்பு, நல்ல நீளமான காம்பு, நல்லா ஒவ்வொரு அடிக்கும் ஒரு காம்புக்கு நல்லா சுருக்கு பாருங்க, எவ்வளவு சுருக்கு இருக்கு பாருங்க.
நல்ல நீளமான காம்பு. எவ்வளவு கேப் இருக்குண்ணே? இவ்வளவு சுருக்கு இருக்கு. நரமூட்டத்தை காட்டுங்க,
நரம்புலாம் பாருங்க, அடி ஒரு வரைக்குமே இருக்கும் பாருங்க.
எப்படி இருக்குன்னா நரமூட்டம் டபுள் நரம்புண்ணா பிரதர்?
ஜம்முன்னு இருக்குண்ணா. டபுள் நரம்பு ரெண்டு பக்கமும் இருக்கும்.
ம் இவ்வளவு சுருக்கு இருக்குண்ணா பிரதர்.
பின் சுருக்கெல்லாம் பாருங்க. பத்து நாள் டைம் ஆகும். நல்லா நான் பை இன்னும் பெரிய பையா வைக்கணும். அதெல்லாம் வெளியே தான் பை வைக்கும்.
இவ்வளவு பை வைக்கணும்ண்ணே. நல்லா தோரணையான மாட்டுண்ணே.
தோர நேரமானாலும் கலர் அருமையான கலர்ண்ணா.
இது பண்ணைக்கு ஏற்றதா இல்ல சம்சாரிக்கு ஏற்றதா பிரதர்?
நான் பண்ணைக்கு நல்லா இருக்கும், சம்சாரிக்கு நல்லா இருக்குண்ணா.
ஓகே ஓகே, ரொம்ப பெஸ்ட்.
பண்ணைக்கு தான் ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கு. நல்லா
வணக்கம், தங்கள் பேருங்கய்யா?
வணக்கங்க. பேர் எங்கள் பேர் அப்பா துறைங்க.
எந்த ஊர்ல இருந்து வாரங்கய்யா?
நான் நாமக்கல் மாவட்டம் சேந்தமானத்துலேருந்து வரேங்க.
சரி, மொத்தம் எத்தனை மாடு வாங்கியிருக்கீங்கய்யா?
ஏற்கனவே ஒரு பத்து மாடு இருக்குதுங்க, பண்ண வச்சுருக்குறோம்.
சரிங்க, ஓகே.
இப்போ இங்கே வந்து வீட்டு பார்த்தோம்.
ம்
அதனால் அங்கே மாடு வந்து பார்த்தோம், ஒரு பத்து இருபது மாடுக்கு மேலே இருந்தது.
சரிங்கய்யா.
எங்களுக்கு ரெண்டு மாடு பிடிச்சிது.
ம்
அதை ரெண்டு மாடு விலையை பேசி பிடிச்சிட்டு போகிறோம்.
ஒரு ஜெர்சி ரெண்டு மாடு மொத்தம் வாங்கியிருக்கீங்க.
வாங்கியிருக்கோங்க.
சரி, இதுக்கு முன்னாடி இங்க வந்து மாடு வாங்கியிருக்கீங்களா?
வாங்கியிருக்கோம்.
எத்தனை மாடு வாங்கியிருக்கீங்கய்யா?
ஒரு மாடு.
ஒரு மாடு. என்ன HF மாடு வாங்கினா ஜெர்சி மாடு வாங்கினீங்க?
ஜெர்சி மாடு.
ஜெர்சி மாடு வாங்கிட்டு போனாங்க. அது நல்லா இருந்தாலும் இப்போ ரெண்டாவது மறுபடியும் வந்து இந்த ரெண்டு மாடு வாங்கியிருக்கீங்க.
ஆமாம் ஆமாம், மாடு
இந்த ரெண்டு மாடும் என்ன சிறப்பு இருக்கு? இதை வந்து பிடிச்சோன்னு வாங்கியிருக்கீங்க, என்ன காரணம் ஐயா?
மனு மாடும் சாதம் இருக்குது. மனு மடி நல்லா இருக்குங்க.
ம் சுழி சுத்தம் நல்லா இருக்கு.
சுழி சுத்தம் நல்லா இருக்குது, நல்லா இருக்குது.
ஓகேங்க. சுழி சுத்தம் நீங்க பாப்பீங்க அப்படிதானே?
அதனால் பார்ப்போம் பார்ப்போம் பார்ப்போம்.
என்ன சுழிலாம் இருக்கக்கூடாதுன்னு நினைச்சு வந்தீங்க?
அதாவது இந்த அசவு சுழி, இந்த பெண் சுழியெல்லாம் இருக்கக்கூடாதுங்க.
ம் ஓகேங்க.
அதனால தான் நாங்கள் சுத்தமான சுழி பார்த்து வாங்குவோம் பார்த்து வாங்குவோம்.
ஓ, சுத்தமான சுழி பார்த்தவங்க ரெண்டு மட்டுமே சுழி இல்லை, சுழி இல்லை அப்படிதானே?
சுழி இல்லை, நல்லா இருக்கும், நல்லா இருக்கும்.
சரி, ஓகேங்க. வந்த பிறகு அவங்க எப்படி நல்லா பேசுறாங்களா வைக்கிறாங்க என்ன அதுங்க?
நல்லா அருமையான பேச்சாளருங்க.
அருமையா பிடிச்ச மாடு.
நமக்கு என்ன பிடிக்குதோ அது மாதிரி என்ன கறவை வரும், எங்களுக்கும் ஓரளவுக்கு இந்த மாடு கறவை வரும் வராதுன்னு தெரியுங்க.
ம் ம் ம்
பை சுத்தம் இது மாதிரிலாம் இதாக இருக்கும்.
ஆ
காம்பு அடித்து பார்த்தா காம்பில் நல்லா பால் வருது.
பால் வருதெல்லாம் பார்த்துட்டீங்க.
அதெல்லாம் பார்த்து ஆ நல்லாயிருக்கும்.
தூரி நல்லா இருக்கா? மிஷின் கறவையா இல்லை நான் கை கால தான் கறப்பீங்க?
நான் கை கலவை தாங்க.
கை கறவை தான். கை கறவை.
ஆமாம்.
நம்ம அடுத்ததாக பார்க்கறது ஆறு பேர் ரெட்டின் ஜெர்சி மண்ணா.
Okay brother.
ஜெர்சியில சிந்துல மிக்ஸ் ஆன மாடு. நல்லா வெயிட் ரெட் ரெட் சிந்து மிக்ஸ் ஆன மாடு.
ஓ, ரெட் சிந்தி மிக்ஸ் ஆன மாடு.
நல்லா ஒரு ரத்த செவலனா.
ஓகே பிரதர்.
பல்லு ஆறு பல்லு, நல்லா வெயிட் மண்ணா.
ம்
கறக்கும் ஒரு இருபது லிட்டர் பயப்பட தேவையில்லாம்.
ஓகே ஓகே.
கண்ணுன்னா ரெண்டு ஒரு நாள் கண்ணு போட்டு இன்னைக்கே ஒரு படம் கூட சொல்ல முடியாது.
ம்
நல்லா வெயிட்டுமா, நல்லா காம்பு வருஷம் குணத்துல அருமையான இந்த மாதிரி மாடு குணமானத்துல உதைக்கும் குதிக்கும்பாங்க.
ம்
இந்த மாட்டுல அந்த மாதிரி எந்த பிரச்சனையும் கிடையாது. நல்லா குணம், ரொம்ப சாதுவான குழந்தை மாதிரி உருவத்துல தானே பெரிய உருவம்.
ரொம்ப சாதுவான மாடுண்ணே. ம்
குழந்தை மாதிரி தான் பல்லு ஆறே பல்லு தானே. இன்னும் கடை மொளை கடை முளைப்பு பல்லு சேரும் போல முரட்டு மாடா வரணும்.
ஓகே ஓகே பிரதர்.
அதெல்லாம் நல்லா ரோஸ் காம்பு, நல்லா மடி சீடு பாருங்க, அருமையா இருக்கும்.
முரட்டு மாடு, நல்லா ரோஸ் காமன் பிரதர்.
அருமையா இருக்குண்ணே.
நல்லா இருக்குன்னா வெயிலும் மழை பண்ணி நல்லா தாங்கக்கூடிய மாடுண்ணா அந்த மாடு.
Okay brother, okay brother,
எந்த நோயோடையும் இந்த மாட்டு. நம்ம அடுத்ததான் நான் பார்க்குற மாடு HF ல கிராஸ் பிரீடான மாடுனா நல்லா நெத்தியில ஒரு அழகான வெள்ளை கிளி கொம்பு, நெத்தியில வச்சு நடும்போது ராஜா சொல்லி ஒரே சொல்லி தான். நல்லா ரெட்டை குறுக்கு மாடு, வெயிட் மாடுனா அது வெயிட் மாடு உடசல் மாடு. நல்லா காதுலாம் பாருங்க, முடி அருமையா இருக்கும். நல்லா பட்டை பட்டையா இருக்கும். நல்லா பை செட், நல்ல பை செட்டு, நாலு காம்பு நல்லா கருங்காம்புனா நல்லா wait மாடு.
okay brother,
வீடியோவில் பார்த்து எப்படி தெரியும் தெரியல, நேரில் நல்லா தோரணையான ஹெவி சைஸ் மாடுனா நல்லா நாலு காம்பு கருங்க, மிஷின் நல்லா இருக்கும், கை கறி நல்லா இருக்கும்.
okay brother.
ஃபேட்டஸ்னா பயப்பட தேவையில்ல அந்த மாட்டுலாம்.
சின்ன மூஞ்சி என்ன பிரதர்?
சின்ன மூஞ்சினா அது HF ல கிராஸ் டைப்னால ஃபேட்டஸ்னா பயப்படுத்தால வெயிலும் மழை பண்ணி நல்லா தாங்கக்கூடிய மாடுனா அந்த மாடு.
கறவை எப்படி இருக்கும் பிரதர்?
கறவை இருபது லிட்டருக்கு மேலே தானே கறவை வரும். இருபது லிட்டருக்கு கம்மி குறை வராது.
இருபது லிட்டர். ம்
இருபதுக்கு மேலே தான் கறவை, நல்லா தீர்த்தா இருபதுக்கு மேலே கறக்கும்.
ம்
நல்லா பார்த்துக்கிட்டாங்கன்னா இருபதுக்கு பயப்பட தேவையில்லாம்.
பயப்பட தேவையில்ல அப்படிதானே?
நல்லா வெயிலும் மழை பண்ணி நல்லா தாங்கக்கூடிய மாடு. கால்சியம் பற்றாக்குறை எதுவும் இந்த மாட்டுக்கு வராதுண்ணா. நல்லா நாலு காம்பு நல்லா கருங்காம்பு, நல்லா பைசு, நல்லா பைசு.
ஓகே. ம்
நான் ஒரு வாரத்தை கண்ணு போட்டுருணும்.
மட்டி எப்படி இருக்குண்ணா?
அடி நிறம்லாம் பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. மடி நாலு காம்பு நல்லா கருங்காம்புல அமைஞ்சிருக்கணும்.
எவ்வளோ கேப் இருக்குண்ணா பிரதர்?
நல்லா ஒவ்வொரு அடிக்கும் ஒரு காம்பு கிட வேலை.
Okay okay brother,
நல்லா வெயிட் மாடு. பின் சுருக்கு பின்னாடி மடியெல்லாம் காட்டுங்க எப்படி இருக்கு பாருங்க, ஜம்முன்னு இருக்கணும். நல்ல பை செட்டு மாடு.
okay brother. மட்டி நல்லா சொர்றான் எப்படி இருக்குன்னா மட்டி
கரு HF ல கிராஸ் டைப்பான மண்ணா நல்லா சொரவு இருக்கணும். இன்னும் சொரவு கின்னுன்னு வரணும். அது கண்ணு போடும்போது சொரவு கின்னுன்னு வரும்.
இன்னும் வரணும் பிரதர். ஓகே ஓகே பிரதர்.
இந்த மாதிரி சொரவு வரும்போது நல்லா கறக்கும், கறக்கணும், நல்லா கறக்கும்.
நல்ல கறக்கணும் பிரதர்.
ஒரு எதை பண்ணாலும் ஒரு கண்ணு போட்டு எட்டு மாசம் வரைக்கும் நல்லா கறவை வரும்.
நல்ல கரை வரும்.
கரை அப்புறமேட்டு
ம், வணக்கங்க.
அவங்க பேருங்க?
என் பேர் திலகா.
ஐயா எந்த வாரீங்கக்கா?
தம்மம்பட்டி கோனேர்பட்டியிலேருந்து வரோம்.
வாரீங்க. சரி ஓகே. எத்தனை மாடு மொத்தம் வாங்கியிருக்கீங்கக்கா?
நாங்கள் ஏற்கனவே பதினஞ்சு மாடு இருக்கு எங்கள்கிட்ட, பண்ண வச்சிருக்கோம்.
பதினஞ்சு மாடு பண்ணையா வச்சிருக்கீங்க. சரி ஓகேங்க. இப்போ எத்தனை மாடு வாங்கியிருக்கீங்க?
இப்போ மாடு இங்கே நல்லா இருக்குன்னு சொல்லி சொன்னாங்க, யூடியூப்ல பார்த்தோம்.
ஓ, யூடியூப்ல பாத்தீங்க.
ஆ, அதனால இங்கே வந்து பிடிக்கலான்ட்டு வந்தோம்.
ஒரு மாடு வாங்கி
ஒரு மாடு இப்போ வாங்கி ஆமாம்,
ஒரு மாடு ஒரு மாடு வாங்கியிருக்கீங்க. சரி, பண்ணைக்கு வந்தோன்னே எத்தனை மாடு மொத்தம் பாத்தீங்கக்கா?
இப்போ
எல்லா மாடும் பார்த்தோம்.
ம்
எல்லா மாடும்
எல்லா மாடுமே பார்த்தோம்.
சரி, இந்த மாட்டுல என்ன சிறப்பு இருக்கு இந்த மாடை வாங்கியிருக்கீங்க?
இந்த மாடு பார்க்க லட்சணமா இருக்குது.
இது
ம்
நல்லா சிறப்பாக பைக்கல் செட்டு நல்லா இருக்குது.
ஓகே.
இதனால இந்த மாடு பார்த்துக்கிறோம்.
சுழி சுத்தம்லாம் பாத்தீங்களா பாக்கலீங்களா?
ம் பார்த்துட்டோம்.
சுழி சுத்தம்.
ஆ நல்லா இருக்கு.
சுழி சுத்தம் பாத்தீங்க, நல்லா இருக்கு. காம்பெல்லாம் பாத்தீங்களா?
ஆ நல்லா இருக்கு.
விலைகள்லாம் எப்படி இருக்குங்கக்கா?
ஆ ஜென்ஸ் லேடிஸ் எல்லாருமே பால் கறக்கலாம், அப்படி இருக்கு.
ஓ, ரொம்ப சாதுவா தான் இருக்கு. குணமா நல்லா பாத்துட்டீங்க.
ஆ ஆமா, ரொம்ப அமைதியான மாடா இருக்கு.
ரொம்ப அமைதியான மாடா தான் இருக்கு. சரி, வீட்டுல எத்தனை மாடு மொத்தம்? பதினஞ்சு மாடு வச்சிருக்கீங்க.
ஆ ஆமா,
என்னென்ன மாடு வச்சிருக்கீங்கக்கா? ஃபுல்லா HF
எல்லாமே அச்சாப்பில் அச்சாப்பில் கலந்து.
எங்ககிட்ட எல்லாமே கலந்த மாடு தான் இருக்கு.
எல்லாமே கலந்த மாடு. ஒரு லிட்டர் பால் எவ்வளோக்கு அவங்க நம்ம ஏரியால?
அங்க வந்து முப்பத்தஞ்சு ரூபா
நம்ம ஏரியாவில் முப்பத்தஞ்சு ரூபா போகுது.
முப்பத்தஞ்சு ரூபா. அவ்வளவு தானே? கம்மியாக தான் கொடுக்குறாங்க.
அவ்வளவுதான். ம், ஒவ்வொரு சென்டருக்கும் ஒவ்வொரு மாதிரி இருக்கு.
கம்மியாக.
ஒவ்வொரு சென்டருக்கு ஒவ்வொரு மாதிரி இருக்கு.
ஆ ஆமா.
தூரிலாம் பாத்தீங்களா? இல்ல பால் தூரி, காம்பள தூரி எல்லாமே நல்லா இருக்குண்ணே.
ஆ எல்லாம் நல்லா இருக்கு. ம் நல்லா இருக்கு.
நல்லா தோரணையான மாடா இருக்கு.
ஆ ஆமா ஆமா.
உங்களுக்கு பிடிச்சிருக்கு இந்த மாடை வாங்கிட்டீங்க. சரி, ஓகே ஓகே
நம்ம அடுத்தா பாக்குறது ஒரிஜினல் ஜெர்சி பிரீடு மண்ணா.
ஓகே பிரதர்.
பிறவிலே மொட்டை நல்லா குட்டை மூஞ்சினா நல்லா காதுலாம் பாருங்க, நல்லா பிரீடு மாடு, நல்லா முடி அருமையா இருக்கும்.
ம் ஓகே ஓகே.
நெத்தியில் ஒரு சொல்லி நடுமோ ராஜா சொல்லி ஒரே சொல்லி தானா.
ம் ம்
ஹெவி சைஸ் மாடு. இதெல்லாம் வீடியோவில் பார்த்தா நேரில் பார்த்தா நல்லா ஜம்முன்னு இருக்கும்.
ம்
நல்லா ரெட்டை குறுக்குமா, நல்லா வெயிட் மாடு. கண்ணு பார்த்தீங்கன்னா ஒரு பதினஞ்சு நாள் டைம் எடுத்துக்கணும்.
ஓகே பிரதர்.
நல்ல பை செட்டு ஃபுல்லாக வைக்கணும். நல்லா காம்பெலாம் பாருங்க, நீள நீளமான காம்பு, மிஷினும் நல்லா இருக்கும், கை கரைக்கும் நல்லா இருக்கும்.
எந்த பிரச்சனையும் கிடையாது. நல்லா வெயிட் மாடுனா ஜெர்சியில் இந்த மாதிரி மாடு கிடையாது, ரொம்ப ரொம்ப ரேர்னு அதெல்லாம்.
Okay okay brother.
நல்லா ப்ரீட் மாடு. நான் மூஞ்ச பாருங்க, பத்து பேர் மாட்டை பார்த்தா ஆசை பண்ணணும் அந்த மாட்டெலாம்.
நல்ல பெருங்குட்டான மாடு என்ன brother?
ரேட்டு பெருங்குட்டான மாடுனா ரேட் எவ்வளோ சொன்னாலும் வாங்குறாங்களோ இல்லை, மாட்டை பார்த்தா ஃபர்ஸ்ட் ஆசை பண்ணணும் அப்படி மாடுனா இது. இந்த மாதிரி மாடு தான் நம்ம பண்ணையில் எப்பயுமே இருக்கும்.
Okay brother, okay brother. ம் ம்
நல்லா வாழில் இருக்க நான் பதினஞ்சு நாள் ஆகும்போது வெளியிட்டு தான் பை ஃபுல் பை வைக்கணும். அதெல்லாம்
ஓகே பிரதர், ஓகே. பதினஞ்சு நாள் ஆகணும் பிரதர்.
பதினஞ்சு நாள் பிடிக்கணும். அதெல்லாம் நல்லா பை ஃபுல்லாக வரும்.
ம் ம்
சுழி சுத்தமான மாடுனா.
கறவை எப்படி பிரதர் இருக்கும்?
ஆனால் கறவைலாம் இருபத்தஞ்சு லிட்டர் வரணும்.
இருபத்தஞ்சு லிட்டர் வரும்.
இருபத்தஞ்சு லிட்டர் வரும்னு எவ்வளோ சுருக்கு இருக்கு பாருங்க.
எவ்வளோ சுருக்கு இருக்குண்ணே.
இந்த பையெல்லாம் வச்சீங்கன்னா வெள்ளிக்கிழமை தான் பைக்கு இப்போ தான் பை விடுற ஸ்டார்டிங் இப்போ தானா.
ஓகே பிரதர், குணத்தை காட்டுங்க எப்படி இருக்குன்னு பார்ப்போம்.
குணத்துல குழந்த மாதிரி தான் பாருண்ணா. ரோஸ் காம்புண்ணா அது.
ம் நல்ல ரோஸ் காம்பு, நல்ல இவ்வளோ இவ்வளோ சுருக்கு இருக்குண்ணே பிரதர்.
ரோஸ் காம்பு நல்லா அந்த பை ஃபுல் பை வரணும். அதெல்லாம் நல்லா சுருக்கு, நல்லா நரம்பு தரலாம் பாருங்க. அடி வரலாம் எப்படி இருக்கும் பாருங்க. பைப் மாதிரி தான் இருக்கும். டபுள் சைடுமே சுருக்கு பாருங்க.
ஓகே பிரதர், நல்ல ரெட்டை குது ஒரு குறுக்கு மாட்டேண்ணே.
ரெட்டை குறுக்கு மண்ணாகலாம்.
ம் ம்
ரெட்டை ஜெர்சியில் இந்த மாதிரி மாடு கலர்ல கிடையாது, ரொம்ப ரேர்னு அதெல்லாம்.
ஓகே ஓகே.
நல்லா ஃபேட்டஸ்னா பயப்பட தேவையில்லாம்.
ஃபேட்டு நல்லா இருக்கணும் பிரதர்.
நல்லா குட்டை மூஞ்சி, பத்து பேர் மாட்டை பார்த்தா வாங்கணுங்க ஆசைப்படக்கூடிய மாடு இதெல்லாம்.
ம் ம் ஓகே.
இப்போ நான் அடுத்ததாக பார்க்குற மாடு பார்த்தீங்கன்னா HF ல ஒரிஜினல் பிரீடு மாடுனா நல்லா கிளி கொம்பு, ஆஸ் கொம்பும்பாங்க இதை.
ம்
நெத்தியில ஒரு சுழி, நடும்போது ராஜா சுழி, ஒரே சுழி தானா. இந்த மாடு எண்ணெய் விட்டா எண்ணெய் ஒட்டி அப்படி உடம்பு கணத்துல அருமையான மாடுனா நல்லா ரெட்டை கொம்பு சூப்பர் மாடு அதெல்லாம்.
ஓகே பிரதர். சூப்பர் மாடு.
இப்போதான் பை விட ஸ்டார்டிங்கே இப்போதானா.
ஆ ஓகே ஓகே பிரதர், ஓகே.
ஆனா இது இந்த மாடு ஒரு பதினஞ்சு நாள் பிடிக்கணும்.
இது பிளாக் ஜெர்சின்னு சொல்லுவாங்களா பிரதர்?
ஆமாண்ணா, நல்லா அதிகமான கருப்பு, நாலு கால் நல்லா வெள்ளையா இருக்கும், உடம்பு லைட்டா வெள்ளை இருக்கணும்.
ம் ஓகே.
நல்லா வெயிட் மாடுனா அதெல்லாம் ஹெவி சைஸ் மாடு.
ம் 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 ஓகே
இந்த மாதிரி மாடுலாம் சிந்தாமணி சந்தையில தான் வரும்பாங்க.
ஓகே ஓகே ஓகே.
லோக்கல்ல காட்டிலே வாங்கின மாடுனா நல்லா நாலு காம்பு ரோஸ் காம்பு, பட்டன் காம்பு, நல்லா வெயிட் மாடுனா தொட்டி தீனிக்கு அருமையா இருக்கும்.
ம்
வெயிலும் மழை படி நல்லா தாங்கக்கூடிய மாடு.
நல்ல பட் ஓகே, பட்டன் காம்பில் அமைஞ்சிருக்கு.
கால்சியம் பற்றாக்குறை எதுவும் வராதுண்ணா அந்த மாட்டுலாம். பட்டன் காம்பு நாலு காம்பு நல்லா பட்டன் காம்பு, நல்லா குணத்தில் நல்லா குணம். இன்னும் பதினஞ்சு நாள் டைம் எடுக்கணும் டெலிவரி வருது.
ஓகே
நல்லா பை செட் ஃபுல் பை வைக்கணும் பாருங்க.
ஓகே ஓகே.
நாலு கா காம்பு நல்லா ரோஸ் காம்பு, பீஸ் எப்படி நல்லா இருக்கும்.
ம்
இன்னும் பை சுருக்கு எவ்வளோ சுருக்கு இருக்கு பாருங்க.
இவ்வளோ சுருக்கு இருக்குண்ணா பிரதர்.
நல்லா பை வரணும். அதெல்லாம் அடி நரம்புலாம் அருமையாக இருக்கும்.
பை வச்சா மட்டி பயங்கரமா இருக்குண்ணே,
ஆமாண்ணா, இந்த மாதிரி மாதிரிலாம் நல்லா இன்னும் பை வரும்போது தானே நல்லா வீடியோ போட்டால் சூப்பராக இருக்கணும். எவ்வளோ சுருக்கு இருக்கு பாருங்க.
சூப்பரா இருக்குண்ணே.
இந்த சுருக்குலாம் வரும்போது மடி மாட்டு சரி சரி நீங்களால வெயிட் பண்ண அதெல்லாம் பெரிய மண்ணை ஏன் ஹைட்டாக இருக்க பல்லு ஆறு பல்லு, ஆறு பல் ரெண்டா பத்து வருஷம் பயப்பட தலை ரெண்டா நீத்து ஆறு பல் தரமான மண்ணா.
ஓகே ஓகே. வெயிட் மாடு நல்லா பெரிய மாடு அப்படிதானே? ஆறே பல்லு, ஒரு பத்து வருஷம் கவலை இல்லாம வச்சுக்கலாம். ம் ஓகே.
இப்போ அடுத்ததான் நம்ம பார்க்குற மாடு வந்து ஜெர்சி பிரீட் மாடுனா, அது பிளாக் ஜெர்சிம்பாங்க. நல்லா இது மாதிரி கூறு வந்து மண்டை இது மாதிரி கூறு வரணும்னா பிரிவில மொட்டை நல்ல ஒரிஜினல் பிரீடு மாடுனா நெத்தியில ஒரிஜினல் நடுமோ ராஜா சொல்லி ஒரே சொல்லி தான், வேற எதுவும் சொல்லி இருக்காது. நல்லா வெயிட் மாடு, நல்லா காதெல்லாம் பாரு முட்டி அருமையா இருக்கும். ரெட்டை குறுக்கு மாடுனா அதெல்லாம் ரெட்டை குறுக்கு மாடு நல்லா பை சுட்டு விடணும்னா பத்து நாள் டைம் எடுத்துக்கும்.
செட்டை குறுக்கு மாடு. ம்
நல்லா பை சதரக்கட்டு பையா வைக்கணும். நாலு காம்பு ரோஸ் காம்பு, நீள நீளமான காம்பு, பீஸை பிடிக்க அருமையா இருக்கும். பெண்கள் குழந்தைங்க யாராவது பீசிக்கலாம்.
ஓகே பிரதர்.
எந்த குணமானதும் எந்த பிரச்சனையும் கிடையாது. உதைக்காது முட்டாது ஒண்ணு பண்ணாது, யார் வேணாலும் குடிச்சிக்கலாம். குழந்தை மாதிரி தான். நல்லா வெயிட் மாடு, தோரணையான மண்ணை, ஹெவி சைஸ் மண்ணாலாம்.
வீடியோல அந்த அளவுக்கு தெரியல என்ன பிரதர்?
வீடியோல எப்படி தெரியும் தெரியல, நேரில் பார்க்கணும். இந்த மாதிரி மாதிரிலாம் நேரில் பார்த்தா தான் வரவங்களுக்கு மாடு பிடிக்கும். நல்லா நான் பை செட்டு சுருக்கு பாருங்க, எவ்வளோ சுருக்கு இருக்கு பாருங்க.
இவ்வளோ சுருக்கு இருக்குண்ணா.
ரெட்டை வரி மடினா அது நல்லா மடிங்காம்பு அருமையாக இருக்கும்.
ம் எப்படி இருக்குண்ணா மட்டி?
நல்லா அந்த பை செட் ஃபுல்லாக வைக்கணும்.
இன்னும் பை வைக்கணும் பிரதர்.
பத்து நாள் இருக்கும்போது டைம் ஃபுல்லாக இருக்கும். நல்லா அந்த பை நல்லா ரோஸ் காம்பு அது ஆகும் பாருங்க.
காம்பு எப்படி இருக்குண்ணே? எப்படி இருக்குண்ணே.
எந்த சைடுனா உட்காந்து இந்த மாட்டில் பால் பீசிக்கலாம். குணத்துல அப்படி நீங்கள் குழந்த மாதிரி தான் இருக்கும்.
சம்முன்னு குணத்துல ஒரு பிரச்சனை இருக்காது. அப்படி.
எந்த பிரச்சனையும் கிடையாது. மாடு தொட்டி தீனிக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. மூக்கோடு தான் தொட்டி குடிக்கும். எதை கூட நல்லா சாப்பிட்டுக்கும்.
ஓகே ஓகே. ம்.
எந்த பிரச்சனையும் கிடையாது அந்த மாட்டுல. நல்லா தரமான மாடு, ஹெவி சைஸ் மாடுனா.
ஓகே. கறவை எவ்வளோ பிரதர் இருக்கும்?
கறவை இருபதுக்கு மேலே தானே கறவை வரும்.
கறவை கறவை இருபதுக்கு மேலே தான் வரும்.
இருபதுக்கு மேலே தான் கறக்கும். இந்த இந்த பிரீடுக்கு இருபது லிட்டர் கறக்கணும். இந்த மாடுலாம் இந்த மாடு தேவையில்ல. நல்ல பைசா, நல்ல தரமா இருக்கும்.
ஓகே ஓகே
இப்போ நம்ம அடுத்ததாக பார்க்குற மாடு வந்து பிஸ்கெட் கலர் மாடுங்கண்ணா. நல்ல கிளி கொம்பு, சின்ன மூஞ்சினா, நல்ல கால் குட்டை மூஞ்சி, நல்ல கால் குறுங்கால் மண்ணா இது.
ஓகே பிரதர். குட்டை மூஞ்சி. ம். நல்லா காத்துல முட்டி எப்படி இருக்குண்ணே?
நல்ல காதுல முடி அருமையான சுழி சுத்தமான மண். நெத்தியில பாருங்க, ஒரே சுழி, நடுமுறை ராஜா சுழி, ஒரே சுழி தான், வேற அசோலாம் எதுவும் கிடையாது.
Okay brother.
நல்ல பை செட்டு மாடு.
ம்.
ஒரு லட்ச ரூபா போட்டு வாங்குற மாதிரி கூட அந்த மாதிரி பை செட்டு வராதுண்ணா. அடி வயிற்றுல இருந்து பின்னாடி அரை வரைக்கும் பை எப்படி இருக்கு பாருங்க.
அந்த அளவு நல்லா மட்டி எப்படி இருக்குண்ணே?
தரமா இருக்கணும். இன்னும் பத்து நாள், இன்னும் எட்டு நாள் டைம் இருக்குண்ணா.
மட்டி பயங்கரமா இருக்குண்ணே பிரதர். மட்டி ஃபுல்லா இருக்குண்ணே.
ஃபுல்லா ரோஸ் மடி, ரெட்டை வரி மடிண்ணா இது. இது இந்த மாதிரி இருக்கிறது மட்டும் தான் ரெட்டை வரி மடி.
ரெட்டை வரி.
இந்த மாதிரி ரெட்டை வரி மடி தான் நல்லா கறக்கும், பால் கறக்கும்.
ஓகே ஓகே பிரதர்.
நல்லா நைஸ் தோல், உடசல் மாடுண்ணா.
ம்.
கறி மாடு கிடையாது, நல்லா உடசல் மாடு. இன்னும் பத்து நாள், ஒரு எட்டு நாள் பத்து நாள் டைம் எடுத்துக்கும்.
ஓகே ஓகே பிரதர். ம் ம் ம்.
எதை போட்டாலும் தீனி தீனி நல்லா இருக்கும், குணமானத்து நல்லா இருக்கும். பாரு, நீர் கேட்டுரும் பாருங்க வாங்க.
காட்டு மச்சல் நல்லா இருக்குண்ணே.
காட்டு மாதிரி அருமையா இருக்கும். இந்த மாதிரி மாடெல்லாம் சம்சாரி கொடுத்தா நல்லா பேர் காப்பாற்றலாம்.
ரோஸ் காம்பு பிரதர்.
ரோஸ் காம்பு இன்னும் சுருக்கு பாருங்க.
நரமுட்டை எப்படி இருக்குண்ணே? இவ்வளவு சுருக்கு இருக்கு. நரமுட்டது பாருங்க.
நான் அடி நேரமெல்லாம் பாரு எப்படி இருக்கு பாருங்க.
Okay okay brother. Okay okay.
பின் சுருக்கும் பாருங்க, எவ்வளவு சுருக்கு இருக்கு பாருங்க.
எவ்வளவு பை எப்படி இருக்குண்ணே?
இன்னும் பை ஃபுல் பை வரணும். அதெல்லாம் சரியான லோடு வைக்கணும்.
ஓகே. ஜம்முன்னு இருக்குண்ணா மாடு.
ஜம்முன்னு இருக்கணும், தரமான மாடு. இந்த மாதிரி மாடுக்கு இந்த மாதிரி ரெட்டை வரி மடியும்.
ரெட்டை முடி மாடு என்ன brother?
இந்த மாதிரி மாட்டுக்கு இந்த மாதிரி மடி சைடு நூத்துல ஒரு மாடு தான் இது மாதிரி.
Okay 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 ஓகே ஓகே okay.
எல்லா மாடும் இது மாதிரி கிடைக்காது, கிடைக்காதுண்ணா.
கிடைக்காது என்ன பிரதர்? ஓ, ரேரா தான் கிடைக்கும் அப்படிதானே?
ரேரா இந்த மாதிரி மாடு கலருமே உடம்புக்கான பை செட்ல ரேரா தான் கிடைக்கும்.
ரேர்.
நான் அப்போ அடுத்தது நம்ம பார்க்குற மாடு வந்து செவலையும் கருப்பும் கலந்த மாடுனா நல்லா கிளி கொம்பு, நெத்தியில ஒரு சுழி, நடுவுல ராஜா சொல்லி ஒரே சொல்லி தானா. ரெட்டை குறுக்கு மாடு, நல்லா எலும்பு கனமான மாடு, நாலு கால் நல்லா ஊக்கமான கல்லுனா. நல்லா பை செட்டுனா ஃபுல் பை பதினஞ்சு நாள் டைம் எடுத்துக்கும். இந்த வாரம் நம்ம பண்ணையில் அந்த மாடு எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு பத்து நாள் பதினஞ்சு நாள் டைம் ஆகிற மாதிரி தானே வாங்கியிருக்கு.
Okay okay.
எல்லாம் அவங்க இடத்துக்கு மேலே கிளைம் நல்லா தாங்கணும். பத்து நாள் பதினாலு டைம் வர மாதிரி தான் நல்லா இந்த பை செட்டு வரணும்.
ம் ஓகே.
நல்லா மடி செட்டு குணத்தெல்லாம் பாரு, நாலு கால் நல்லா நீர், நாலு நாலு கால் நல்லா கட்டைக்கால், காம்பு பர்சன் ரோஸ் காம்பு, By full பே வரும்போது தானே மடி மடி நான் சரி சரிங்க தோரணையாக இருக்கணும்.
ம் ம் okay okay okay.
ஹெவி சைஸ் மண்ணு அதெல்லாம் பெருங்குட்டான மாடு.
நல்ல பெருங்கூட்டான மாடு என்ன பிரதர்?
தீனி தண்ணிக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. வெயில் சுழி சுத்தமான மாடு.
சூழிலாம் எப்படி இருக்கு பிரதர்?
நம்ம எப்பயுமே சுழி சுத்தமான மாடு தான் எடுப்போம் எப்பயுமே.
Okay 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 brother.
ஆனால் நாமளும் பணம் போட்டோம், நம்மள்ட்ட பணம் கொடுத்தா வாங்குறாங்க. அதனால சுழி மாடு எப்பயுமே வாங்க மாட்டோம்.
ம்
மாட்டுல தப்பு இல்லாத மாடு பத்து ரூபா பணத்துல சேர்த்து போட்டு வாங்கினாலும் தப்பு இல்லாத மாடு தான் எப்பயுமே எடுப்போம்.
ஃபேட் எப்படி இருக்கும் பிரதர்?
ஃபேட்டஸ்னா பயப்பட தேவையில்ல அந்த மாட்டுல.
ம் ஓகே.
நல்லா குணமானத்துல அருமையான மடியில நீர் கட்டுறோம் பாருங்க. வாங்க நல்லா ரோஸ் காம்பு, நல்லா எனக்கு பை வரும்போது மாடு நல்லா நோட்டமா இருக்குங்க பாருங்க.
ம். இவ்வளவு சுருக்கு இருக்குண்ணா பிரதர்? எவ்வளவு சுருக்கு இருக்குண்ணா?
நல்லா நான் பையனு ஃபுல் பை வரணும். அதெல்லாம் நரம்பெல்லாம் அடி ஒரு டபுள் சைடு மாதிரி இன்னும் எவ்வளவு சுருக்கு பின்னாடி பாருங்க.
நரமூட்டங்க நல்லா இருக்குண்ணே. இவ்வளவு இவ்வளவு சுருக்கு இருக்குண்ணா பிரதர்?
இந்த சுருக்குலாம் வச்சா மடி மாடு தோரணையா இருக்கணும்.
எத்தனை வருட காலங்கள் மாடை வச்சுக்கலாம்?
இன்னும் பயப்படாத ஆறு ஏழு கண்ணு பயப்படாத போடுற வயசு இப்போ தானே பல்லு ஆறாம் புழுப்பு தான் முளைக்குது ரெண்டு பக்கமும்.
Okay okay brother.
நல்லா ஹெவி சைஸ் மாடு, நல்ல கலர் அருமையான கலர்னா.
Okay brother.
நாலு கால் நல்லா பார்க்குற மாடு இருந்ததுன்னா மூணு கலர் கலந்த மாடுங்கண்ணா. நல்ல ஒரு ஜெர்சி பிரீடு மாடு, நல்லா கிளி கொம்பு, நெத்தியில் அந்த மாடு சுழியோட நடுமுறை ஒரே சுழி ராஜா சுழி தான். நல்லா என் ஹைட் இருக்கிற ஒரு மாடுனா.
உங்க ஹைட் இருக்குண்ணே.
பல்லு இப்போ தான் ஆறாம் பல்லு வந்து கடை முளப்பா இருக்கு. நல்லா செவலை கருப்பு வெள்ளை மூணு கலர் கலந்த மாடுனா.
ஓகே ஓகே
நெத்தியில ஒரு அழகான பொட்டு மாதிரி ஒரு வெள்ளை இருக்குது.
ஓகே பிரதர். ம்
நல்லா பை செட்டு நல்லா நான் இது பதினஞ்சு நாள் பிடிக்கணும். ஹெவி சைஸ் மண்ணாலாம்.
ஓகே Okay brother. Okay,
மடியில பாருங்க நரம்பு எப்படி இருக்கு பாருங்க, அப்படியே பட்ட பட்ட நரம்பு தான் இருக்கும். பைப்பு மாதிரி தான்.
நரம்பு எப்படி இருக்குண்ணே?
அடி அடி நரம்பு அருமையா இருக்கும். மடி செடி நரம்பு நல்லா இருக்கும். நாலு காம்பு ரோஸும் கருப்பும் கலந்துருக்கூடிய மாடு.
Okay brother.
நல்ல பை செட்டு மாடுனா பத்து நாள்ல இருந்து பதினஞ்சு நாள் டைம் எடுத்துக்கணும். நல்லா நான் பை ஃபுல் பை வைக்கணும்.
Okay
வெளியே தான் பைக்கு கால்சியம் பற்றாக்குறை எதுவும் வராது.
okay okay brother.
வெயில் மழை பனி நல்லா தாங்கக்கூடிய மாடு. எல்லா கிளையும் நல்லா தாங்கக்கூடிய மாடுனா.
Okay brother.
வெயில் பூமிக்கு போனாலும் நல்லா இருக்கும், கூலிங் தான் எடுத்து போனாலும் நல்லா இருக்கும். நல்லா குணத்தெல்லாம் நீ கட்டுற பாருங்க.
எப்படின்னு காட்டுங்க.
இப்போ நல்லா காம்புலாம் பாருங்க அருமையா இருக்கும். நாலு காம்பு ரோஸ் காம்பு.
ஓகே ஓகே.
நல்லா மடியில் நரம்பு எப்படி இருக்கு பாருங்க, அருமையா.
நரம்பு எப்படி இருக்குண்ணா பிரதர்?
நல்லா அடி நரம்பு பயங்கரமா இருக்குண்ணா.
அடி நரம்பு மடி பின்னால காட்டுங்க.
பின் சுருக்கெல்லாம் பாருங்க எவ்வளவு சுருக்கு இருக்கு பாருங்க.
எப்படி இருக்குண்ணா? பயங்கரமா இருக்குண்ணா பிரதர்.
நல்ல பை ஃபுல் பை வரணும். இருபது குணத்துல குழந்த மாதிரி தானே அந்த மாடு.
குணமும் சூப்பர் குணம் உங்களுக்குண்ணே. பின்னால கை வச்சாலும் ஒன்றும் செய்ய மாட்டேங்க.
ரெட்டை வரி மடி இருபத்தி ரெண்டு லிட்டர் பயப்பட தேவையில்லாம்.
ம்
காலையில பண்ணிட்டு சாயந்தரம் பத்து தான் சொல்லி கறக்கலாம் அந்த மாட்டுல.
ஜம்முன்னு கறக்குண்ணா பிரதர்.
ஹெவி சைஸ் மாடுனா. மாடு இருந்தாலும் வெயிட் இருக்குதெல்லாம்.
ம் okay okay brother. Okay brother.
தரமான மாடு, நல்ல லட்சணமான மாடுண்ணா.
எல்லா கிலோமீட்டர் தாங்கக்கூடிய மாடு.
எந்த கிளைமேட் மாடு செவலை ஒரு ஜெர்சி பிரீட் மாடுன்னா பிறவிலே மொட்டை இந்த மாடு.
ஓகே பிரதர்.
நெத்தியில ஒரு நடுமுறை ராஜா சொல்லி தான் இருக்கும். வேற எந்த கலருமே ஒரே செவலை மட்டும் தானா.
Okay brother.
சம்சாரிக்கும் நல்லா இருக்கும், பண்ணைக்கும் நல்லா இருக்கணும்.
ம்
சம்சாரிக்கு ரொம்ப பெஸ்டா இருக்கும் மாடு. நல்லா கால் குறுங்கால் மாடு, கொஞ்சமா தீனோட வவுறு நம்பிக்கைன்னு இந்த மாதிரி மாடு எடுப்பாங்கண்ணா.
ம் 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 Okay brother.
நல்லா பை செட்டு காம்பு வருஷம் ஊசி காம்பு வீசுறது நல்லா இருக்கும்.
ம் ம் ம்
நல்லா நம்ம மடி சொரக்கும் போது தான் காம்பு நல்லா தடிக்க பார்க்க சின்ன காம்பா தெரியும்.
ஓகே பிரதர்.
மடி சொரக்க சொரக்க தான் காம்பு நல்லா தடிக்கணும். நல்லா பை செட்டான மாடுனா நல்லா இன்னும் பத்து நாளும் பதினாலு டைம் எடுத்துக்கும்.
ஓகே பிரதர். ம்
தொட்டி தீனிக்கு அருமையான மாடுனா. வெயிலும் மழை பண்ணி நல்லா தாங்கக்கூடிய மாடு.
ம் கறவை எப்படி பிரதர் இருக்கும்?
கால்சியம் பற்றாக்குறை எதுவும் வராதுண்ணா. கரை ஒரு பதினெட்டு வரைக்கும் வரும்ண்ணா.
பதினெட்டு வரைக்கும் வரும்.
பதினெட்டு வரைக்கும் வரும்.
ஓகே. நரம்பு விட்டு எப்படி இருக்குண்ணே?
நரம்புலாம் அருமையாக இருக்கணும். நாலு காம்பு நல்லா ரோஸ் காம்பு.
ம்
நல்லா நம்ம பை வரும்போது காம்பு என்ன இவ்வளோ நீளம் வரணும்.
ஓகே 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 ஓகே.
நல்லா பயப்படவே தேவையில்ல. நல்லா தரமான மாதிரி நல்லா சுருக்கலாம் பாருங்க, எவ்வளோ சுருக்கு இருக்கு பாருங்க.
பின் சுருக்கு காட்டுங்க. இவ்வளோ சுருக்கு இருக்குண்ணா பிரதர்?
நல்லா நம்ம பை ஃபுல் பை வரணும். அதெல்லாம் ஒரு பதினேழு பதினெட்டுக்கு பயப்பட தேவையில்ல.
ம் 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 ஓகே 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 பிரதர்.
ஆனால் ஜெர்சியில கிளி கொம்பு மாடுனா Original breed மாதிரி நல்லா பிஸ்கெட் கலரும் வெள்ளையும் கலந்த மாடுனா அது.
Okay brother.
இது செவலை மரம்னு சொல்லுவாங்க, பிஸ்கெட்ல மரம்னு சொல்லுவாங்க, சந்தன பழம்னு சொல்லுவாங்க.
Okay okay brother. சந்தன பிள்ளைன்னு சொல்லுவாங்க. ம்
நல்லா நம்ம பை செட்டு ஃபுல் பை வரணும் அது.
ஓகே பிரதர். ஓகே.
இல்லை கண்ணு போகிறது ஒரு பதினஞ்சு நாள்லேருந்து இருபது நாள் டைம் எடுத்துக்கும்.
ம்
நல்லா ரோஸ் காம்பு எந்த எல்லா டைம் நல்லா தாங்கக்கூடிய மாடுனா.
ஓகே
வெயிலும் மழை பனி நல்லா தாங்கக்கூடிய மாடு.
Okay brother.
ஃபேட்டஸ்னா பயப்பட தேவையில்ல.
ம்
இருபது நாள் ஆகும்போது மடி மடி சரி சரி நிற்கணும். நல்லா ரெட்டை குறுக்குமா, நல்லா கால் குறுங்கால் மண்ணு அது.
குறுங்கால் மாடுண்ணே.
கொஞ்சமா தீனி விட வயிறு ரொம்ப கூடிய மண்ணு அது.
ஓகே. குணம் எப்படி காட்டுங்க.
நல்லா குணத்தை காட்ட மாட்டதெல்லாம் பாருங்க, அருமையான நரம்பு பாருங்க.
நரம்பு எப்படி இருக்குண்ணே?
அந்த அடி நரம்பெல்லாம் பாருங்க பயங்கரமா இருக்கும். நல்லா இந்த சுருக்கு போற எவ்வளவு சுருக்கு இருக்கு பாருங்க.
ஓகே ஓகே. இவ்வளோ சுருக்கு இருக்குண்ணே பிரதர்.
நல்லா நம்ம பை ஃபுல் பை. நம்ம அடுத்ததா பாக்குற மாடு பாத்தீங்கன்னா ஒரு ரெண்டே பல்லுலாம். ரெண்டே பல்லு தலையீத்து கிடையாது. நல்லா கிளி கொம்பு, நெத்தியில் ஒரு சொல்லி நடுவு ராஜா சொல்லி ஒரே சொல்லி தானா. நல்லா பை செட் நல்லா காம்பு வருஷம்லாம் பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. நம்ம பண்ணையில இப்போ ரெண்டு மாடு தலையீத்துல இருக்குதுன்னா அதுல இந்த மாடு ஒரு மாடுனா ரெண்டே பல்லுனா தரமான கிடையாது.
ஓகே ஓகே.
நல்ல பை செட் நல்ல காம்பு வருஷம்.
ம்
இல்லை கண்ணு போறதுக்கு பத்து நாள்ல இருந்து ஒரு பதினஞ்சு நாள் பிடிக்கணும்.
ஓகே பிரதர்.
எந்த நாலு காம்பு நல்லா கருங்காம்பு, நல்லா பை செட்டு சதற கட்டு போய் வெயிலும் மழை பண்ணி தாங்கக்கூடிய மாடு.
ம் ஓகே,
ரெண்டே பல்லு எவ்வளோ ஹைட் வெயிட்னா நாலு பல்லு ஆறு பல்லு அங்கே முரட்டு மாடா வரணும். அதெல்லாம் பெரிய மாடா, பல்லு ரெண்டே பல்லு தானா.
பெரிய மாடா வரும் என்ன பிரதர்? ம் ம் ஓகே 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 பிரதர்.
இன்னைக்கு வந்தா கொஞ்சம் பயந்துட்டு இருக்கு, வேற ஒன்றும் கிடையாது.
ம்
நல்ல குணத்துல அருமையான குணமானா எல்லா கலரும் நல்லா தாங்கக்கூடிய மாடு.
ம்
இந்த மாடு பார்த்தீங்கன்னா செவலையும் கருப்பும் கலந்துருக்கு. காஃபி கலர்னு கூட சொல்லுவாங்க, செம்பூத்துன்னு சொல்லுவாங்க. நல்லா மடி சைடா நீர் கட்டுறோம் பாருங்க.
சரி, ஓகே பிரதர்.
தலை இதுல இந்த மாதிரி குணமானத்துல இருக்கிற மாடு இந்த மாடு தானே. நல்லா காம்பு, ஆஹ் சாதுவான மாடு, நல்லா காம்பு, நல்லா கருங்காம்பு.
ஓ, நல்ல சாதுவான மாடுண்ணே.
க சொரம் அடிச்சிருக்கு.
சொரம் அடிச்சிருக்குண்ணே.
நல்லா காம்பு நீள நீளமான காம்பு தான்.
ம்
கொஞ்சம் சொரம் இருக்கிறனால காம்பு கொஞ்சம் கட்டையா தெரியுது.
ஓகே பிரதர்.
நல்லா மடி செட்டு என்ன சுருக்கெல்லாம் பாருங்க, எவ்வளவு சுருக்கு இருக்கு பாருங்க.
ஒரு சுருக்கு இருக்குண்ணே.
நல்லா நம்ம பை ஃபுல் பை வரணும். தலையத்துலாம் ஒரு பதினஞ்சு சொல்லி கொடுக்கலாம்.
பதினஞ்சு லிட்டரு.
ரெண்டு பல்லு பதினஞ்சு கறந்தா போதும்ண்ணா.
ஓகே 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 ஓகே.
நல்லா நம்ம பை ஃபுல் பை வரும்.
நல்லா பெருங்கூட்டான மாடு.
பெருங்குட்டான மாடு, நல்லா பெருவருக்குமான மாடுண்ணா. நம்ம அடுத்ததாக பார்க்குற மாடு பார்த்தீங்கன்னா ஒரு கிளி கொம்புல ஜெர்சி பிரீட் மாடுங்கண்ணா. செவலை வெள்ளை கருப்பு மூணு கலர் கலந்த மாதிரி கலர் ரொம்ப கிடையாது, ரேரான கலர்னா. நல்ல வெயிட் மாடு. எண்ணெய் விட்டா என்னோட ரெட்டை குறுக்கு மாடுண்ணா. முதுகுலாம் ஒரு முளம் ஒரு முளமே இருக்கணும். நல்ல வெயிட்டு ஹைட்டான மாடுண்ணா. பல்லு ஆறு பல்லு ரெண்டாம் நீத்து கிடையாது. ஜுரம் அடிச்சிருக்கிறதுனால காம்பு கொஞ்சம் கட்டையா தெரியும். ஜுரம் வச்சுன்னா நல்லா காம்பு நீள நீளமான காம்புண்ணா. நல்லா ஹெவி சைஸ் மாடுண்ணா. நல்லா நாலு காலும் நல்லா கட்டை காலு தூணு மாதிரி தான் இருக்கும். வெயில் மழை பனிக்கு எதுக்கும் பயப்பட தேவையில்லாம். கால்சியம் பற்றாக்குறை எதுவும் வராது இந்த மாதிரி மாட்டுல.
HF ஜெர்சி மிக்சிங்கான மாடு.
ஆமாண்ணா, HF ஜெர்சி மிக்சிங்கான மாடு தான், எந்த பிரச்சனையும் கிடையாது.
ஓகே பிரதர்.
நல்லா வால் இறக்க வால், நல்லா கொடி வால்ண்ணா.
ம் ஓகே ஓகே.
அது காம்பு நல்லா நோ நாலு காம்பு நல்லா கருங்காம்புல அமைஞ்சிருக்கு.
மட்டி எப்படி இருக்குண்ணே?
மடி ஜம்முன்னு இருக்கணும்னா பதினஞ்சு நாள் இந்த மாதிரிலாம் இப்போதான் ஸ்டார்டிங்ண்ணா.
ம்
பதினஞ்சு நாள் பிடிக்குமா வெளியே தான் பை வைக்கும்.
அவ்வளோ தோரணம் வைக்கணும் பிரதர்.
தோரணையான மாடு ஹெவி, அதெல்லாம் எதுவுமே வராதுண்ணா.
நட்டை எப்படி இருக்குன்னா கால்சியம் பற்றாக்குறை, இந்த பற்றாக்குறை பயப்பட தேவையில்லைண்ணே.
எண்ணெய் விட்டா எண்ணெய் விடி இந்த மாட்டுல.
ஓ,
நம்ம பண்ணையில கலர்ல சூப்பர் கலரான மாடு அந்த மாடு.
ரேரான கலர் என்ன பிரதர்?
ரேர் கலர் மாடு தான் இது.
இப்படி கலர் கிடைக்க மாடு கொஞ்சம் கஷ்டம் தானே.
கஷ்டம் தான், கஷ்டம் தானே. அந்த மாதிரி கலர் கிடையாது, ரொம்ப ரொம்ப கஷ்டம்.
கரும் கருப்பு வெளியில கிடைச்சிடும், அந்த கலரை கிடைக்க கஷ்டம்,
கருப்பு வலையில செவலையில கிடைச்சிடும், இந்த கலர்ல கிடையாது ரொம்ப ரேர் இது.
ரொம்ப ரேர் என்ன.
நல்லா குணத்தெல்லாம் பாரு, நாலு காலம் நல்லா கருங்காம்பு.
கருங்க அம்பண்ணே.
நல்லா இந்த சொரம் இருக்கிறதுனால இந்த காம்பு கட்டையா தெரியுது. சொரம் பார்த்தீங்கன்னா நல்லா காம்பு பாருங்க, எவ்வளவு நீள நீளமான காம்பு.
சொர வத்தினா நீளமாக தான் இருக்கும்ண்ணே.
நல்லா பைசு, நல்லா இந்த சுருக்கெல்லாம் பாருங்க, எப்படி இருக்கு பாருங்க.
நல்லா சுருக்கு இருக்குண்ணே.
நல்லா நான் பதினஞ்சு நாள் பிடிக்கும், ஒரு பதினெட்டு இருபது லிட்டர் கரை வரணும்.
இருபது லிட்டர் பயப்பட தேவையில்ல பிரதர்.
பதினெட்டு லிட்டர் பயப்பட தேவையில்லாம்.
மட்டி எப்படி இருக்குண்ணே?
பய ஜம்முன்னு இருக்கணும். தலையத்துல பதினெட்டு கறந்த மாடு இந்த போது பதினெட்டே கறந்தாலும் போதும்.
ம் போதும்.
இல்லை இப்போ நம்ம அடுத்ததா பாருறது செவலை வெள்ளையில கிராஸ் பிரீடான மாடுனா நெத்தியில ஒரு அழகான வெள்ளை, நெத்தியில இந்த மாதிரி சொல்லியாட நடுமுதல ஒரே சொல்லிதான் ராஜா சொல்லி, வேற சொல்லி தப்புதும் கிடையாதுன்னா.
பெருங்கூட்டான மாடு.
பெருங்குட்டாம நெய் கட்டு மாடுனா அந்த மாடு. ரெட்டை குறுக்கு மாடு இன்னைக்கு வந்ததுனால தண்ணி வைக்காத இருக்குது.
ம்
நல்லா ரெட்டை குறுக்கு மாடு, நல்லா பைசட்டுடைய மாடுனா.
ம் ம் Okay brother, okay brother,
நல்ல தரமான மாடு. பத்து பேர் ஆசைப்படக்கூடிய கலர்னா இது.
okay brother.
நல்லா நான் பதினஞ்சு நாள் இருபது நாள் டைம் எடுத்துக்கோ. பை நல்லா ஊக்கமான காலம் பைப்பு தான் ஸ்டார்டிங்கு.
நல்லா கால் ஊக்கமா இருக்குண்ணே.
இன்னும் இருபது நாள் பிடிக்கும் போது இன்னும் பின் சுருக்கெல்லாம் எப்படி இருக்கு பாருங்க.
ம் ஓகே பிரதர்.
சதர சதரம் பை வரணும் அந்த மாடு.
ஜம்முன்னு வைக்கணுண்ணே.
நல்லா அந்த மாடு சுருக்கு எவ்வளோ சுருக்கு இருந்தாலும் நாமளே மாடு இந்த மாடு எடுத்தது சுருக்கெல்லாம் எடுத்துருக்க மாட்டோம்.
Okay brother,
நல்லா பை சுருக்குறதுனா அந்த மாதிரி நல்லா பை வைக்க நம்மளுக்கு தெரியணும்.
okay brother, okay.
அதனால தான் எடுத்துட்டு இன்னும் இருபது நாள் டைம் ஆகணும்.
இருபது நாள் பிடிக்கணும் பிரதர்.
இருபது நாள் பிடிக்கும் மாடு. இருபது நாள் எடுத்தாலும் டைம் நல்லா தரமான மாடுனா.
ஃபேட் இருக்குண்ணே.
ஃபேட்டஸ்னா பயப்பட தேவை. வெயில் மழை பொழி நல்லா தாங்கக்கூடிய மாடு.
ம்
எல்லா கிளைமேட்டுக்கும் போனாலும் பயப்பட தேவையில்லாம்.
ஓகே.
ஃபேட்டஸ்னா இப்போ பத்து மாடு கருப்பெல்லாம் இருந்தாலும் அந்த ஒரு மாடு இருந்தால் போதும். ஃபேட்டஸ்னா பயப்பட தேவையில்ல.
என்ன ஊக்கமா நடக்குண்ணே.
நடையில அதிகமாக நடக்கணும்.
கால்சியம் பற்றாக்குறை இந்த மாதிரி பற்றாக்குறைக்கு.
எந்த க கரும்புதுறை சைடு எங்கள் பக்கம் மழைக்காரங்க வந்து இந்த மாதிரி மாடு தான் வாங்குவாங்க. ஏன்னா அவங்க மலை பக்கத்து போனாலும் கொடுத்தோம் போனாலும் வீடியோவில் பேசியிருந்தாங்க பாரு மழைக்காரங்க, அவங்களாம் இந்த மாதிரி மாடு தான்.
ம் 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 ஓகே
அவங்க பக்கம் மலை மேடு ஏறப்படி சௌரியமாக இந்த மாதிரி மாடு தான் வாங்குவாங்க.
ஓகே ஓகே ஓகே.
தரமான நெய் கட்டு மாடு. நோஸ் காம்பும் குணத்தெல்லாம் பாருங்க.
காம்பு எப்படி எவ்வளோ நீளம் இருக்குண்ணே?
நேரில் இந்த மாடு இன்னும் சுருக்கு பாருங்க, எவ்வளோ சுருக்கு இருக்கு பாருங்க.
இவ்வளோ சுருக்கு இருக்கு. நரமட்டம் பாருங்க.
நரம்புலாம் அருமையாக அடி ஆரோக்கியம் நரம் நல்லா இருக்கணும்.
பின் பின் சுருக்கு காட்டுங்க.
பின் சுருக்கெல்லாம் பாருங்கடா, எவ்வளோ சுருக்கு இருக்கு. இந்த மாதிரி சதருக்கு இந்த சுருக்கம் எவ்வளோ சுருக்கம் இருந்தால் தான் பை நல்லா ஃபுல்லாக வைக்கும்.
எவ்வளோ சுருக்கு ஃபுல்லாக வைக்கணும் பிரதர்.
இந்த மாடு பையன் தொப்புள் கால் வரைக்கும் பைக்கணும். அந்த மாடு நல்ல பை வரும், தரமான மாடு, பயங்கரமான மடி வைக்கணும்.
அவ்வளோ வைக்கணும் பிரதர். பயங்கரமா வைக்கணும் அப்படிதானே?
அடுத்ததாக பார்க்குற மாதிரி ஜெர்சி கிராஸான மாடுங்கண்ணா.
ஓகே பிரதர்.
நல்லா நெத்தியில் ஒரு அழகான வேலை, நெத்தியில் ஒரு நடும்பு ராஜா சொல்லி ஒரே சொல்லி தான்.
ம் ஓ
நல்லா ரெட்டை குறுக்கு மாடுனா அந்த மாடு. உடம்பு கணத்தெல்லாம் பாருங்க, இப்போ ஒரு எண்ணெய் விட்டா எண்ணெய் வட்டி அப்படி மாடு. நல்லா உடம்பு நல்லா பை செட்டு மாடு, தரமான மாடு, நல்லா ஒரு கிராஸ் பிரீடான மாடுனா.
ஓகே பிரதர். ம் Okay brother.
வெயிலும் மழை பண்ணி நல்லா தாங்கக்கூடிய மாடு, எல்லா கிளையும் நல்லா தாங்கக்கூடிய மாடுனா.
ஓகே ஓகே.
தீனி தண்ணி எந்த பிரச்சனையும் கிடையாது.
ம்
எதை போட நல்லா சாப்பிடபடி குணமானத்துல அருமையான மாடு. நல்லா பை செட் ஃபுல்லாக வரணும்.
ஓகே ஓகே.
பத்து நாள்லேருந்து ஒரு பதினஞ்சு நாள் டைம் எடுத்துக்கும்.
ம்
பதினஞ்சு நாள் ஆகும்போது மடி மாடு வெளியிட்டு தான் பை வைக்கும். குணத்துல நீ கட்டணும்.
கால் எப்படி இருக்குண்ணே?
நல்லா நாலு கால் நான் கட்டை கால், கால்சியம் இது வராது.
கட்ட கால் பயங்கரமா இருக்குண்ணே பிரதர்.
அருமையான வெயிலும் மழை பண்ணி நல்லா தாங்கக்கூடிய மண்ணா இது.
ஓகே ஓகே பிரதர்.
மாதிரி குணத்துல நீ கட்டுற பாருங்க.
நல்ல காம்பு நீளம் எப்படி இருக்குண்ணே?
நல்லா நீளமான காம்பு, ரோஸ் காம்பு, நல்லா மடி நரம்புலாம் பாருங்க.
ம்
அடி நரம்பு அருமையா இருக்கும். நல்லா சுருக்கெல்லாம் பாருங்க, எவ்வளோ சுருக்கு இருக்கு பாருங்க.
ஓகே ஓகே பிரதர். இவ்வளோ சுருக்கு இருக்குண்ணே பிரதர்.
இருபத்தி மூணு லிட்டர் கறவை வரணும் பாருங்க.
ஓகே ஓகே. இவ்வளோ சுருக்கு இருக்குண்ணே.
நல்லா நம்ம மடியும் மாடு சரி சரி, நல்லா வெயிட் மாடு, பின்கணமான மாடுனா பார்க்க முடியாத தான் பை வைக்கும்.
மட்டி வச்சு அந்த மாடெல்லாம் பார்க்க முடியாது பிரதர். அவ்வளோ தோரணை போய் வைக்கணே.
கிராஸ் மாடுனாலும் கறவை நல்லா கறவை வரணும். அது ஃபேட்டஸ்னா பயப்படவே தேவையில்லை, எந்த பிரச்சனையும் கிடையாது.
Okay okay brother. Okay okay.
ஜம்முன்னு இருக்கு, கடுத்துல நல்லா இருக்கும்.
ஆ
வெயிலும் மழை நல்லா தாங்கக்கூடிய மாடு. எல்லா கிளைமேட் போனாலும் தாங்கும். எந்த கிளைமேட் போய் மாடு தாங்கலன்னு ஒரு பேச்சு வரக்கூடாது.
ம் ஓகே ஓகே
அடுத்ததாக பார்க்குற மாடு பார்த்தீங்கன்னா ஜெர்சி டைப்பான மாடுனா, ஜெர்சியில கொஞ்சம் கிராஸ் டைப்பான மாடு. நல்லா கிளிக்கும் நெத்தியில சுழிய விட நடுமுறை ஒரே சுழி ராஜா சுழி மட்டும்தானா. நல்லா ரெட்டை குறுக்கு மாடு, சந்தன பழ கலர் பிஸ்கட் கலர் எது வேணாலும் சொல்லலாம். நல்லா பை செட்டு நல்லா தரமான மாடு.
ஓகே ஓகே. ம்
இன்னும் கண்ணு போகிறது ஒரு எட்டு நாள்லேருந்து ஒரு பத்து நாள் டைம் எடுத்துக்கணும். நல்லா எலும்புக்கணும், கால் உயரம், நல்லா ரெட்டை குறுக்கு மாடுனா நல்லா பை செட்டு காம்பு வருஷம்லாம் பாருங்க அருமையாக இருக்கும். மிஷினும் நல்லா இருக்கும், கை கரைக்கு நல்லா இருக்கும். ரோஸ் காம்புனா நல்லா நடை பார்க்கும்போது தெரியும், கால்சியம் பட்டவர் எதுவும் வராது இந்த மாட்டில்.
ஓகே பிரதர். ம் ஓகே ஓகே ஓகே.
நல்லா நாலு கால் நல்லா கட்டைக்கால், தரமான கிட்டேருனா.
ம் தரமான கிடாரி.
பல்லு ஆறு பல்லு, கரை ஒரு இருபது லிட்டர் பயப்பட தேவையில்லாம்.
கறவை எப்படி பிரதர் வரும்? இருபது லிட்டரு பயப்பட தேவையில்லண்ணா.
இருபது பயப்பட தேவையில்ல.
மட்டி வச்சுனா ஜம்முன்னு வைக்கணும் பிரதர்.
ஜம்முன்னு இப்போதான் பை ஸ்டார்டிங்கு, ஒரு அரை மடி தான் வச்சிருக்க.
ஓகே. ம்
இன்னும் பை ஃபுல் பை வைக்கணும். அதெல்லாம் நல்லா குணமான தான் நீர் கட்டுறோம் பாருங்க, எப்படி இருக்கு பாருங்க.
ஓகே ஓகே ஓகே. செந்தார இது வந்து ஈனக்கு பிரச்சனை இருக்கா என்ன பிரதர்?
இந்த அரை வந்து கண்ணு போடாம டக்குன்னு போட்டேன்னா இது வந்து ரெண்டாவது நீத்து மாடு, தலை ஈத்து போட்டு ரெண்டாவது நாள் அரை கொஞ்சம் ஃப்ரீ ஆயிடும்.
ஆ ஃப்ரீ ஆயிரும்.
கண்ணு போகிறது பயப்படுதாலும் பாருங்க. குணத்தெல்லாம் பாருங்க.
மட்டி ரெட்டை ரெட்டை
ரெட்டை வரி மடி வா மடி பை செட்டு வால் இறக்கமான வால் நல்லா இருக்கும் பாருங்க. குணத்தை பாருங்க.
மட்டி எப்படி இருக்குண்ணா பிரதர்?
இன்னும் பை ஃபுல் பை ஒரு நாளாம்.
தூரி எப்படி பிரதர் இருக்கு?
இந்த காம்பு வரும் டைட் வராதுண்ணா. காம்பு தூ பீஸை தூரி நல்லா சல்லு சல்லுன்னு வரும், பயப்பட தேவையில்ல.
ம் ம் சல் சல்லுன்னு பயப்பட தேவையில்ல அப்படிதானே?
நல்ல நரம்பு தான்.
எல்லா கிளைமேட்டும் தாங்கக்கூடிய மாடு தான்.
எந்த கிளைமேட் போனாலும் தாங்கக்கூடிய மா நம்மள்ட்ட இருக்க மாட்டேன். எந்த மாதிரி கிளைமேட் தாங்கல மூச்சு வாங்குற மாதிரி எதுவும் வராது.
ம்
எல்லாம் நம்மளுக்கு போனால் பணத்தில் பத்திரம் சேர்த்தே இருக்கும்பாங்க வாழைப்பல்ல. ஆனால் அந்த அளவுக்கு பொருள் தரமா இருக்கணும், பொருள் தரமா இருக்கும்.
ஆ பொருள் தரமா இருக்கும்.
இப்போ நம்ம அடுத்ததாக பார்க்குற மாடு செவலையில ஜெர்சி மாடுங்கண்ணா. இது சுத்த ஒரே செவலை தான், துளி கூட கருப்பு வெள்ளை இதுங்கெல்லாம் கிடையாது.
சுத்த செவலை. ம்
நல்லா கிளி கொம்பு நெத்தியில சுழியோட நடுமுறை ஒரே சுழி ராஜா சொல்லி தான். நல்லா ரெட்டை குறுக்கு உடசல் மாடுனா இந்த மாதிரி உடசல் இருக்கிற மாடு நல்லா கறக்கும்.
ஓகே பிரதர். ம் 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 ம்
தீனி தண்ணிக்கு எந்த எல்லா கிளையும் நல்லா தாங்கக்கூடிய மாடு.
கறக்கும், இந்த எல்லா கிலோமீட்டரும் தாங்கும்.
தீனி தண்ணி பயப்பட தேவையில்லாம்.
Okay brother.
நல்லா பை செட்டு.
ம்.
இன்னும் கண்ணு போது ஒரு எட்டு நாள்ல இருந்து ஒரு பத்து நாள் டைம் எடுத்துக்கோ. நல்லா ரோஸ் மடி காம்பு, நல்லா ரோஸ் காம்பு.
ஓகே ஓகே. ம்.
இந்த மாதிரி மாடு வந்து பார்த்தீங்கன்னா கரை ஒரு பதினேழு பதினெட்டு வரும். அந்த மாதிரி உடசல் மாடு இருபது கூட கரை வந்தாலும் வரும்.
ம். ம்.
நாம இருபது சொல்ல தேவையில்ல, பதினேழு பதினெட்டு சொல்லலாம்.
ஓகே ஓகே brother.
பயப்பட தேவை. நல்ல குணமானதுல தீனி தண்ணிக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது.
Okay brother.
மாடு இருந்தாலும் லட்சணமான மாடுனா நல்லா கீ எந்த கிளைமேட் போனாலும் தாங்கக்கூடிய மாடுனா அந்த மாடு.
எல்லா கிலோமீட்டர் தாங்கக்கூடிய மாடு. Okay brother.
நல்லா மடி செட்லாம் பாரு. இப்போ இன்னைக்கு கொஞ்சம் மிரண்டுட்டு இருக்குது. மடியில அப்படி கிட்ட காட்டுங்க, நல்லா இருக்கும்.
ஓகே ஓகே. நல்லா இருக்கு அப்படிதானே? மட்டி ஒவ்வொரு காம்பு நரம் மூட்டை விட்டு இருக்குண்ணே.
நல்லா ரோஸ் காம்பு அருமையா இருக்குண்ணா. நல்லா ஒரு காம்பு ஒரு அடி இடவேலை இருக்குண்ணா.
நல்ல இடம் மிஷின் கரையா இருக்கணும், கைக்கிறோம் நல்லா இருக்கும்.
மிஷின் நல்லா இருக்கும். கை கறி எல்லாம் மாதிரி கஞ்சிலாம் போட தேவையில்லாம்.
தூரி நல்லா இருக்குண்ணா பிரதர்.
கை கறி நல்லா இருக்கும். தூர்ல அருமையா இருக்குண்ணா, பயப்பட தேவையில்லாம்.
அருமையா இருக்கு, பயப்பட.
அடுத்ததா போகிற மாடு வந்து ஆல் பிளாக்னா ஜெர்சி. நல்லா கிளி கொம்பு, நெத்தியில ஒரு நடுமே ராஜா சொல்லி ஒரே சொல்லிதானா.
ஓகே பிரதர்.
நல்ல வெயிட் மாடு, குறுங்கால் மாடு, ரெட்டை குறுக்கு மாடு.
ம். ஓகே பிரதர்.
நல்லா மடி செட்லாம் பாருங்க, ஜம்முன்னு இருக்கும். இருபது லிட்டர் கறவை வரக்கூடிய மாடுனா தோரணையான மாடு.
நல்ல தோரணையான மாடு.
இந்த மாதிரி கருப்பு மாடு வாங்குறவங்க முத முத நம்ம பண்ணைக்கு போனா மாடு சேருன்னு இந்த மாதிரி கலர் ஆசைப்பட்டு வாங்கக்கூடிய கலர்னா இது.
ம். ஓ, எல்லாருமே வாங்கி கட்டுவாங்கண்ணா பிரதர்?
எல்லாரும் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் வாங்குறவங்க இந்த மாதிரி கலர் மாடு வாங்கி கட்டுவாங்க.
ஓகே ஓகே.
வெயிலும் மழை பண்ணி நல்லா தாங்கக்கூடிய மாடு.
ம்.
எல்லா கிளைமேட்டுக்கு போனாலும் எந்த பிரச்சனையும் வராது.
Okay brother.
தொட்டி தண்ணிக்கெல்லாம் பாருங்க, மூக்குள்ள தான் தொட்டி குடிக்கும். எதை போனாலும் நல்லா சாப்பாடு பிடிக்கும், எல்லாத்துக்கும் நல்லா இருக்கும்.
ம் ம். Okay brother.
குணத்துலயும் பாருங்க, குழந்தை மாதிரி தானா பாருங்க, சாதுவான மாடுங்க பாருங்க.
ரொம்ப சாதுவான மாடுண்ணே. மட்டி எப்படி இருக்குண்ணே?
இருபது லிட்டர் தலையில கறந்த மாடு.
ம்.
இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு கறக்கு இருபது லிட்டர் சொல்லி கொடுக்கலாம்.
சொல்லி கொடுக்கலாம்.
நல்லா ரோஸ் காம்பு பாருங்க, அதா ஜம்முன்னு இருக்கணும்.
மட்டி எப்படி இருக்குண்ணே?
ரெட்டை வரி மடினா இந்த மாதிரி ரெட்டை வரி மடி மாடு சொல்லவே தேவையில்ல. கறவையில மெயினாக கறக்கணும்.
மெயினா எவ்வளவு சாதுவான மாடா இருக்குண்ணே.
குணத்துல நல்ல குணம்னா.
Okay okay brother.
நான் ஜெர்சி அடி நரம்லாம் பாருங்க எப்படி இருக்கும், பைப் மாதிரி தான் இருக்கு அடி நரம்லாம். மடியிலும் நரம்பு அருமையா இருக்கும், மடி நரம்பு பாருங்க ஜம்முன்னு இருக்குண்ணா, அருமையா இருக்குண்ணா.
ஜம்முன் இருக்குண்ணே. ஒவ்வொரு காம்பு இடைவெளி எப்படி இருக்கு? அரு
ஃபேட்டஸ்னா பயப்பட தேவையில்ல. தர மாட்டுல தரமான மாடு. இந்த மாதிரி குணத்துல நல்லா இந்த மாதிரி மாடு நம்மள்ட்ட வாங்கணும்னு ஆசைப்படுறவங்க நம்மள எப்பவும் ஃபோன் பண்ணிட்டு வரலாம் நம்மள்ட்ட.
குணத்துலயும் நல்லா இருக்குண்ணே பிரதர். Okay brother. Okay.